அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan team.
Voice of Anushan team.
Okay மகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணை அடியூற்று எங்களுடைய வீட்டு முற்றத்திலிருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதாவது என்ன விளக்கம்னு சொன்னால், நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்ற எங்களுடைய வசந்த மாளிகைக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படுத்தி என்ன, அதாவது எங்களோட வீட்டினுடைய கதவு எப்படி பூட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். என்ன, ஒரு நார்மலான ஒரு பூட்டு, நார்மலான ஒரு லொக் ஒன்று இருக்கும். பார்த்தீங்கன்னா நேற்று நாங்களும் இல்லாத சமயம் பார்த்து அம்மா வெளியில் போயிட்டு வந்தவ, வெளியில் போன அம்மாவுக்கு இந்த வீட்டு திறப்பை எங்கே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இல்லை. அதனால் எங்களுக்கு கோல் அடியை அடித்து பார்த்துட்டு என்ன, நாங்கள் வந்து ஆன்சர் பண்ணாத டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கோபத்தில் ஒரு கல்லண்டு எடுத்து அந்த வீட்டு கதவுல இருக்கிற என்ன சொல்கிறது திறப்பு அந்த பூட்டு லொக்குகளை அடி அடின்னு அடித்து அதை சுருட்டி உடைச்சி கதவு உள்ளே போயிருந்தாங்க. அப்போ நேற்று இது இந்த சம்பவம் நடந்தது. அப்போ நேற்று நாங்கள் தூங்குக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ள லுக் பண்ணி படுக்கிறேன்னு வெளியில் போகலாம் வந்து வெளியில் வந்து பூட்டிட்டு போகணுன்னே. அப்போ அப்படி இருக்கிற டைமில் வந்து இப்போ உடைச்சி கதவை வந்து இப்போ துவம்சம் பண்ணி வச்சிருக்காங்க நம்மளோட ரதியம்மா. இது வந்து இப்போ கதவுக்கு மட்டுமா அப்படி நடந்துட்டு கேட்டால் அந்த கதவும் கோழிக்கூட்டு துறப்பையும் தான் உண்டா வச்சுட்டு போயிட்டாங்க.
அதான் இல்லை.
கதவு மட்டும் நம்மளோட வீட்டு கதவு மட்டும் இல்லைடா, நம்மளோட கோழிக்கூட்டு திறப்பும் அதுவும் இல்லை, அதுக்கும் அடி ஒன்று அடித்து அதை உடைச்சி சரியா ஒரு துவம்சம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
அம்மாவுக்கு இப்போ 2-3 நாளாக வந்து சரியான ஞாபக மறதியாக போச்சு. என்ன என்ன விளக்கம் பண்ணி சொல்லி தெரியல. சரி, எப்படி எங்கட வசந்த மாளிகையில கடப்பை வந்து அம்மா வந்து துவம்சம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அதைத்தான் நாங்கள் என்ன உடைச்சி வெளியாக்கி அதை வந்து நிமித்தி அதை வந்து நாங்கள் இப்போ பூட்டை வந்து நாங்கள் ரெடி நம்புகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்ல காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாரை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே.
நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஓகே, இப்போ வாங்க. கையில் வந்து ஆயுதத்தை இருக்கா மீது என்ன ஆயுதத்தை என்னுடைய கையில் தாங்க.
ஆ நீ உடைக்க
வேலை செய்வோம், உடைக்கிறேன் ஈஸியாக உருவாக்கணும் தான் கஷ்டம்.
அதுதான்.
ஏனே சரி வாங்க போவோம். இந்த வாராங்க பாருங்க, வேலையை செஞ்சு விட்டு எப்படி வாராங்கன்னு வேறு ஒன்றும் தெரியா வச்ச பண்ணுமா வராங்க.
கூட்டம் மட்டும் உடைஞ்சமா
எப்படியம்மா உடைச்சினீங்க? வாங்க செஞ்சு காட்டுங்க எப்படி நடந்துங்கன்னு பாப்போம். பாருங்க என்னோட வசந்த மாளிகை இங்கே என்ன செஞ்சு வச்சுக்காங்க பாருங்க.
உடைஞ்ச கத்திய
பாருங்க அம்மா செஞ்சுக்க வேலையை. இதுல இருந்தது எப்படி சரியோ? இது கடைசி வரைக்கும் உடைக்கலடா. இங்கே அடிக்கிற அடிக்க பறிஞ்சு இந்த காயந்தரி பதில இருந்தா அடிச்சு அடி.
யோ ஒரு கத்தி எடுத்து உள்ள அடிச்சீங்கன்னா உடஞ்சி.
இங்க சரியா?
யோ
இப்ப என்ன நடந்தா இப்ப அம்மா செஞ்சு காட்டுவாங்க.
கத்திய துண்டு உடைஞ்சிட்டு
சரியா? இந்த அம்மா வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க ரதியம்மா இங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
இந்த கத்தியால அந்த கத்திய
இப்ப கத்திய வைங்களேன்,
ஆ கத்தி
உடைஞ்சு
கத்திய உடைச்சு வச்சு. சரியோ? நாங்க ஒருத்தரும் இல்ல, நீங்க வாரீங்க. இப்ப நீங்க என்ன என்ன நடந்து செஞ்சு காட்டுங்களா?
உதறி கோழி கிட்ட உடஞ்சிட்டு
சரியாம்மா? இப்படி வாங்க அங்க இருந்து நாங்க ஒருத்தர் மில்லண்டு வைங்களேன் இப்ப. சரியோ?
ஆ ஆ
என்ன நடந்த இந்த கதவுக்கு என்ன நடந்தது? சரியா? வாரியில் இப்ப எங்க இருந்து வந்தீங்க, எப்படி வந்த நீங்க?
நாங்க
ஆ ஆ
அஞ்சு பக்கத்துல கொடுக்க போனேன்.
ஆ கொடுத்து பூட்டிட்டு நாங்க எல்லா டைம்னா
நான் கொடுக்க சட்டையில ஊத்துனேன்.
தெரியா துறப்பு
ஆ ஊசியில் ஊற்றி குத்துற சட்டையிலா? ஆ
அப்போ அந்த துறப்புல நான் தேடி திரிஞ்சேன் இருக்காகாட்டி.
ஆ செஞ்சு ஆடுங்க. வந்து வந்து என்ன நடந்துட்டியா? நீங்கள் அப்படி செஞ்சு ஆட இல்லை, அது தத்ரூபமா நடிச்சு காட்டுங்க அப்படியே.
அப்போ இல்லை நான் பார்த்தேன்
ஆ ஆ
லாட்டிக்குள்ளே நான் இல்லை, அதையெல்லாம் கிளம்பி பார்த்தேன், அதுக்குள்ளே இல்லை.
ஆ ஆ
ஒரு சட்டையெல்லாம் அப்படி தொட்டு தொட்டு வந்தேன், இல்லை.
ஆ ஆ ஆ ஆ உடைச்சு விடு கத்தியும்.
மரம் நெஞ்ச வேண்டாம், கத்தி எடுத்துக்கொண்டு இதால வந்து கத்தி உடஞ்சி இந்த கூரை என்ன வச்சுங்க
கடவுளையா? ஆ எங்க கூர் கத்திர கூர் உடைச்சானே இருக்கா? இஞ்சி இங்கே பாருங்க மக்களே, கத்திர கூர் உடைச்சுங்க.
வந்து உடஞ்சிட்டு.
இஞ்சி கடவுளே. ஆ உடைச்சு.
அப்போ உலகை உரல் அங்க இருந்து இல்லைன்னு தெரியல.
ஆ
அப்போ அந்த உலக இது உடச்சி இந்த இதை நான் இதை அது கொண்டு இருந்து அங்க இருந்தது.
எப்படி உடைச்சினீங்க? ஆ
இதை நான் பிடிச்சி உடைக்க முடிச்சு.
எப்படி அடிச்சினீங்க? ஒரு கடிங்க.
எப்படி ரெண்டு அடி வச்சா கதை உடைச்சு.
ரெண்டு அடிச்சா கதை உடைச்சுமா?
ஓ எல்லாம்
அடிச்சு நீங்க பூட்டு உடைச்சிருந்த பிரச்சனை இல்லையா பாய்? இவன் எங்க அடே அடி எங்க கொண்டு அறிஞர் இந்த அருகி.
நானும் பார்த்தேன். இதை கலத்தினாம
எப்படி எடுத்த நீங்க?
ஆ
துறப்ப தேடி எடுக்கலாம் முடியும் ரெண்டோட இதை கலத்தி உடைச்சனா.
ஆ அதை கலை சொல்லிக்கலாம். கத்தி உடைஞ்சேன்னு உடைச்சு விட்டு தேவை கோழிக்கூட்டு திறமை உடைச்சு ஊத்தியல். சரி சம்பவம் பண்ணி இல்லைங்க.
அதை என்னண்டா நான் பூட்டுக்குள்ள அதில் உடைச்சி வச்சுக்க.
சரி இப்போ என்ன விளக்க வேண்டாம், இப்போ நம்மட கொண்டு எப்படிங்க விளக்க எப்படிங்க? பாருங்க அம்மா செஞ்சுக்கிற வேலையே. ஆ இதை உடைக்க வேண்டாம் இப்போ வேறையா உடைச்சதான் இது வரும் தானா வரும்.
ஓ ஓ ஆணியால காட்டையில அதுக்குமே அப்படி பிடுங்க இருக்கலா?
சரி
பிடுங்கினா வருமா நினைக்கிறேன்.
நம்ம பூட்டு மட்டும் தான் உடைக்கணும்.
ஆ
சரியா நான் வர்றேன்.
அது ஃபுல்லாக மாற்றணும் அனுப்பிச்சு அப்படி.
ஓ செட்டு புதுசாக வாங்குவானே.
ஓ எல்லாம் போய் வாங்கணும்.
இது அப்படி வராது என்னடா இது?
சரி விடாது.
ஆ இதுதான் காது வாங்கண்ணே. அப்படிதான் காட்டிடுமா? அப்போ வாங்கினா தானே
ஓ அதை கழட்டி செட்டாக கழட்டி எடுத்து மாற்று. ஓ ஆய் கதவும் கூட போகுது.
கதவோட ஒன்றை பண்ணி கதவை கொஞ்சம் நான் அத்தா பத்தி வைக்கிறேன்.
உடையண்டா கதை உடையண்டா ஒரு ராணி அப்படி இல்லாட்டி. சரி ஆ இப்போ ஆணி ஒன்று அப்படி அப்பே. சரி சரி உடனே
அடி தரவிடு. ஓ
விடு விடு விடு. அப்படி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அந்த அது அப்படியே இருக்கட்டும்.
வேற உயர்த்தி அடிக்கியாப்பே
வேற இடத்த அடிப்போம், வேற இடத்த அடிக்கணும். நீ ஏன்டா இங்கேயும் பழதாய் தானே.
கடவுளே.
சரி
கடுமையாக தான் அடிச்சுக்க ஓடிச்சோ.
மறுபடியும் ஆமா தூள் பறந்து அடிக்குமா?
கலத்தி போடணும், இருட்டாகுது, லைட்டு போடணும்.
ம் அவ சனு கடை போயிட்டு வாங்க, இப்போ வாங்கிட்டு வாங்க.
இரும்புலக்கெல்லாம் அடிச்சு அடியா.
இங்கே இல்லை, எனக்கு கூட ஏமாமா
அப்போ என்ன மாதிரி தெரியும் திறந்தீங்க ஓடிங்க தெரியும்.
இந்த சும்மா நீ காட்டு வேறேன். ஆ
நீங்களும்
இது இணக்கலாம்.
எது எதம்மா?
இந்த குண்டாயிரம் இது இணக்கி எடுக்கலாம்.
சே
இல்லை உண்மையில இணக்கலாம்.
தட்டி எடுக்கலாம்.
அந்த அது அருகி அந்த இதுல அது அங்கலந்தது அந்த சட்டம் அது
ஆ எதுமா?
இனி ஒன்றும் செய்யல, ஃபுல்லாக மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும்.
சும்மா
மதி மதி உடையும்.
அம்மா
நீ மேலுக்கு அடிக்க ஒன்று.
இந்த அடிக்க வேண்டாம், இதில் அடிச்சு போட்டு இப்படி கணக்காக வைக்க வந்ததுன்னா இது வேலை சரியா இருக்கணும். இடத்த வைக்கணும் இப்படி.
இப்படிதான் நிமித்தினா சரி.
இதை நிமித்தி அடிக்கலாம் ஜோ, நீ அதை புதுசாக மாற்றணும்.
ஓ அதை அடிக்கலாம்.
சார் நிமித்தி என்னடா அடிக்கிறது?
ம்
அதை இப்படி மடக்கி அடிக்கலாம்.
சரி, பாதுகாப்பு இல்லை நீ அது
இணக்கலாம்.
வேற வாங்கி எடுப்போம்.
புதுசு செஞ்சது.
ஸ்கூர் தருவாங்க. ஆணி ஞாபகம் என்ன பார்க்குறேன்? ஆ
மாணி ஆணியும் பண்ணலாம்.
ஆணி வச்சிருக்கேன் நான்.
ஆணிடிக்கா
நான் வாங்கினேன்.
என்ன இது? இது ரகவணி அடிச்சு பாக்க நிமித்தி பாக்கியாது.
இல்லையா?
ஓ அதான் இது இந்த பூட்டை நான் வச்சுக்கணும்.
இதே மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு.
வாங்கி
எங்கம்மா வாங்கிட்டீங்களா?
வேற
திறப்பு வீட்டுருக்கு
வேற வேற என்ன நீ கேட்டேன்.
இந்தாக்கணும் ஆணி இல்லை.
காட்டுங்க.
ஊக்கு
ஏன் அது சும்மா
அது இது வேணுமே ஜோ, இன்னொன்று இதில் வச்சு அடிக்கிறதுக்கு.
அதுங்க போய்
அதான் உடச்சு போட்டிக்கா.
அதுதானேங்கம்மா உடைஞ்சுது.
உடைஞ்சு இல்லை, இது உடையிட்டது அடிக்கலாம்.
உடஞ்சி நின்றாட இஞ்சாரு யோ.
இது என்ன வச்சு விட்டு?
சரி
ஆ இல்லாட்டி இப்படி செய்யலானே
ஓ அப்படி செய்யலாம்.
எப்படி
கடுவாங்க
இந்த கீழே பதிச்சு அடிச்சா
எக்கு ஜோ.
எப்படிடா?
இல்லை மெது சொல்றான்.
ம்
இப்போ ரெண்டாயிரம் இது வேண்டா, இது கீழே கொஞ்சம் பதிச்சு இதில் கூட்டுற மாதிரி.
ஓ அடிக்கலாம். ஓ கூட்டலாம்.
சரி, அது காணடா. அது சின்ன துறப்பு தான்டா, ஒரு பெரிய போட்டு போடையில.
ம்
அது மடக்கிட்டா சரி.
எடுத்து வா, முதல்ல எடுத்து கொண்டு வாம்மா, வாம்மா.
மடக்கலாம் ஐயா.
ஓ
இது
இப்போ காலும் சரியாயிட்டு மக்களே, கொஞ்சம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இந்த பயங்கர வெயில்றா 5 மணிக்கு
பயங்கர.
மடக்கலாம்.
இப்போ என்ன செய்யணும்னா,
ஒரு
ஓட்டுங்க.
இருக்கா இரும்பு கட்டிருக்கா? ஆ அந்த அந்த கையில் வச்சுக்கா இரும்பு கட்டி, இரும்பு கட்டி கையில் வந்துட்டான் தம்பி. நாங்கள் முதல்ல காலத்தில் பட்டறையில் வேலைஞ்சாக்கிறா.
கம்மால
இது நெடுச்சண்டு ஓட்டுமா? இடையால நான் முடக்குனேன்.
இதாம்மா
ஓ இடையால
இது அந்த கவி வேணும் தெரியுமா? கவி குரடு. ஆ இப்போ என்ன செய்ய வேண்டாம், இங்கே அந்த அடிச்சு அடிச்சு குரடு இருக்காமா? குரடு எப்படி வேலை ஓகே
இல்லை
ஏடா
ஐயா
அதானே அதுக்குள்ள அடிக்கணும்.
கடவுளே, அதான் முக்கியம் அது.
ஓண்டோ அப்போ இதை செப்படி எடுக்க உர உர உர.
ஓகே நீ சரி சமனாய் ஆ
நல்லா இருக்கு.
இல்லைடா, இது ஜமுனா கொண்டா.
ஆ
பெச்சுக்கு என்னோட வேலைக்கு
ம், இதை கொஞ்சம் வளைக்கணும்.
எது அதை வளைக்கிறதுல இது பண்ணுற கொஞ்சம் ஒரு சொல்லித்தார்.
பாதாருக்குள்ள இருந்தது.
இல்லை, கொஞ்சம் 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 கூட.
எப்படி இருந்து இப்போ வளைக்கா, இப்போ வளைக்காடா, இப்போ
அதுக்கு பூத்தணும் ஐயா.
அதுக்கு பூத்து
வளைக்காத, இப்போ வளைக்காத.
சரி.
ஃபஸ்ட்டு கப்பிட்டு இருந்தாலும் வாங்கணும் சரியா?
அப்படிதான்.
இதுதான் இருந்தது.
ம்
என்ன செய்யணும்னா
இது கொஞ்சம் நீட்டு, கொஞ்சம் மடக்கணும்.
ம்
கொஞ்சம் சரியா இங்கே வைக்கணும் சரியா?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அப்போ என்ன செய்யணும்னா எங்கே போய் மற்ற ஒரு ஆணி வைக்காடா, ஆணி மாதிரி
நான் சொல்கிற மாதிரி ஜவளையும் பண்ணுறேன். எப்படி இல்லை?
இந்த விளிம்பு வச்சா
அப்படிதான் அப்படிதான். அப்படி வச்சு போட்டு.
வளர்க்கப்படலா?
ம்
கவனம் கவனம். நீங்கள் கடுமையாக இருந்துச்சு ஆணி அடிக்கணும் இங்கே.
ம்
நீங்கள் செஞ்ச பவுல் இப்போ என்ன செய்ய வேண்டாம்? குராடு இருக்காவா? குராடு இதாங்க நான் சொல்கிறேன், சுற்றில தாங்க சொல்கிறேன். நீங்கள் செஞ்ச அளவு தானே இப்போ. இல்லை இப்போ என்ன செய்யணும் மட்டும்னா இப்போ நீ செஞ்ச மாதிரி செய்யலாம்டா. ஆணி ஒன்று இருக்கு மேலே, ஆணி ஒன்று.
கல்யாணியா? ஆணியா? ஆணிக்கு தான் நம்மகிட்ட எவ்வளோ ஆணி? சரி okay.
Okay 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 okay.
ம் சரி, அப்படிதான் அடி. சரியா?
அப்படி இதுக்கெல்லாம் என்ன தெரியா நம்ம அங்கோடது வேலையே என்ன?
கொஞ்சம் புதுசு வண்டி வந்து காசு இருக்கு.
ஆ உங்களோட வசந்த மாளிகை இந்த கூட்டு காணும். ம்
சரி, ஓகே.
விளக்கம் முடிஞ்சு மக்களே. இங்கே பாருங்க, செட் பண்ணியாச்சு. எப்படி வேலை?
சரி எப்படி சரியா?
சிறந்த முறையில் செட் பண்ணிக்கும். இதை பார்த்து பாட்டு நிமித்தானே கண்டியோ. இப்படி அடிச்சு கொஞ்சம் அடிக்கணும். நடுவில் அடிச்சாலும் அசையும் கணக்கு வளையும்.
வளையும்.
விளங்குதா? உங்களே யோசிக்க வேண்டாம்.
இடையால நூத்தணும். வீடு நெடுசி இந்த இது.
இல்லை இல்லை பாப்பா, இல்லை அடுத்த அடுத்த மாடு.
இல்லையே இல்லையேம்மா, அது செட் பண்ண தானே போதுமா?
ஓ ஞானி தான் கொஞ்சம்.
ஆகிட்டாங்களா?
இல்லை நமக்கு அது காணும், அது காணும்.
ஆ ரெண்டு அப்படி வேற இப்படி இருந்தா இது மூக்க போய் தான் கலட்டணும்.
ஓ
அப்ப
இல்லை இல்லை வாரம் மேடம்.
இது
ஜோ உள்ள கதோட
நீ உள்ள போம்மா. சொல்ற
இடையால முடக்கி விடாது.
தள்ளுங்க, கதை தள்ளுங்க, ஒருக்கா கதை தள்ளுங்க. சாத்துங்க சாத்துங்க.
அப்படின்டா.
இப்படியா?
இல்லை கொஞ்சம் புரியும் சொல்கிறேன்.
அம்மா அம்மா நகரிப்பு.
ஓ அப்படிதான்.
ஆ இன்னும் கொஞ்சம் தான். படிவாத்துல கொஞ்சம் விடவு தெரியுமா? என்ன
அதுக்கு தான் முடக்குறேன்.
கடுமையாகுமா? அனத்தையும் இப்போ என்ன செய்ய வேண்டாம், இதை பண்ணக்கணும். பஸ் எடுத்து ஒரு மாதிரியா?
அதான் சரி சரி சரி.
ஓகே அனிப்பு, இப்போ என்ன செய்ய வேண்டாம்?
ஆணி அடிக்கணும்.
ஆ சரி அனிப்பு, ஓகே அனி.
நான் அடிக்கணும் அடிக்கணும்.
ஆமாம் தரங்க.
இல்லை அப்படி இருக்கட்டும், ஆள் அடைஞ்ச மாதிரி இருக்கட்டும்.
ஆ
விட்டா அப்படி அடிப்பியா நீ?
சரியா, நான் பிடிச்சிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன் உன்னை, நான் பிடிச்சிக்கேன்.
புரியணும். ம்
கையில் அடிச்சு விடாம.
கையில் அடிச்சுட்றாரு. டேய், ஆணி அடிச்ச சவள ஆணி அடிக்குது ஏன் ஆயிக்கா இவ்வளோ ஆளுக்கு?
அதுக்கு உண்ட கையை பார்க்கணுமே. நான் கையறா கையில் விட்டாம
ஒரு அடி கீழே போனா கலட்டுங்க.
மற்ற இன்னொரு சிக்கல் இருக்கிறா.
என்ன
மரம் இது முதிரை மரம் தான்.
அம்மா திறக்காங்க அப்படிங்களா? இதை பிடிச்சி கொடி, பிடிச்சிக்கோ, இதை பிடி, கொண்டே பிடிச்சிக்கோ.
மஞ்சம் போட்டு
நாட்டுக்கிட்ட ஐயே
இதே பிடிச்சிக்கா. அடிக்கிற கொஞ்சம் அழுத்தி அடிக்க வேண்டாம்.
ஓ பேஸ் நான் படலப்பா.
கையில் அடிக்க இஞ்சாண்டா வழக்கு நான் அப்படி.
ஆ ஒரு அடி இறங்கி விட்டா ராணி.
இதோட உனக்கு பயிரை அடிக்கலாமா?
அதான் முதல்ல நிலடா, அது வேற இந்த சின்ன ஆணி.
கரண்டு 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 கரண்டு.
ஏய் என்னடா சரியா என்ன மரப்படி அடிக்க போடா.
இன்னும் கொஞ்சம் இறக்கலாம் ராணியே.
அடுத்த இது தான்டா. இதை பாரு, இஞ்சால ஏதி அங்கால ஏதிடா மராட்டின இது பேர்ன் பண்ணி எழுச்சிருந்து அனுப்பி நல்ல ஆக்கள் நீ.
எப்படா ஆயிக்கானு இப்படிதான் சமாளிக்கிறேன், இப்படிதான் சமாளிக்கிறேன்.
வேணும் பண்ண ஆணி சமாளிக்கிறதா தம்பி?
ஆ இது இங்கெல்லாம் நடிக்க ஃப்ரெண்டா.
இல்ல இல்ல,
டேய் கலட்டுறா, ஒரு இன்ச்சு வைக்கிறா, ஒரு இன்ச்சு வைக்கிறா. இது கலட்டுறா, இது கலட்டுறா.
நீ உடைச்சி பாரா.
கடுமடியா?
இது இதோட லொக்கா உனக்கு. ஆ ஆமா என்னடா
மந்தம் போட்டு
நாங்க உங்களை வச்சு லொக் போடுறோமா?
கூட்டதான் இந்த வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க, திறந்தாங்க வெளியே.
இதெல்லாம் இப்போ இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு இந்த பூட்டில் வந்து.
சின்ன நன்றி எனக்கு.
இல்லை சின்ன இல்லை, இந்த பூட்டை திறப்பையும் பூட்டி அமைச்சிப்பானே.
ஆ ஆ ஆ கரெக்டாக
ஓ
ஒரு சிறப்பு கழுதி திறக்கணும்.
வாங்கம்மா, வாங்க வெளில வாங்க, உங்களுக்கு ஆர்டர்.
மகளே பார்த்தீங்கன்னு சொன்னா அது எப்படி ஒரு ஐடியா பாருங்க.
ஆ
அந்த பூட்டையும் பூட்டி இதுக்குள்ள வச்சு காணல்றா. நம்மள பிளாக்ல மட்டும் தான் யோசிக்க முடியும்.
இது இப்போ இதான் கலட்டு. ஆ ஓகே. ஆ சுத்துங்க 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 சுத்து சுத்து சுத்து. Okay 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 okay.
okay.
இப்போ தரங்க. வெளியே போய் கைவிட்டம் திறக்கக்கூடியா? முதலாக போட்டு திறக்கக்கூடிய. ஆ டிட்டு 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 கீழே வச்சுமா. போண்டா திறப்பேன் திறக்கிறது இல்லை உங்களுக்கு, சரியா?
டேய் ஜோட்டை விடு மேல வச்சுக்கு திறக்கிறதுக்கு.
இல்லை இல்லை.
ஏ கூடவா?
திறப்படா சரி சேட்டு மீரா. ஆ திறப்பு கூட ஆகல.
இல்லை கொண்டாங்க.
இந்த
என்ன
ஆ தேங்காய் வாங்கி விடுவோம்.
ஆ
எங்க விடுனது?
பாதி உடஞ்சிட்டு திரு திறப்பு
உள்ளுக்குள்ளியா?
ஓ
உடஞ்ச மாதிரி இது
இல்லை இல்லை, அது புதுசியாடா. சரியா சரியாடா, அது புதுசியா நீ.
ம்.
ஆனால் புதுசாக இருந்தாலும் இப்படி கூட அடுத்தது திறந்து எப்படி?
கொண்டா வாப்பா, கொண்டா திறந்து வாங்க.
சரியில்லைம்மா, பாருங்க அடுத்தது கேட்கலாம்.
இல்லை இல்லை நீ கொண்டா வாங்க.
இல்லைங்க வாரம்.
என்ன அது அப்புறம் பூட்டுறா ஏனையா விட மாட்டேன்.
அது நான் போய் கேட்பாங்க மாப்பிள்ளை.
ஆறு
இனி ஒன்றும் செய்யல ஐயோ.
பீதி ஆதாரம் இருக்கா நம்மகிட்ட புது துறப்படுத்து
அது தெரியும் தானே, பீடியை பார்க்குறாடா. கொண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஒரு கடை.
ஆறுமா கழுவும் சொல்லியா? இது பூட்டு வாங்குற ஆட்டோ காய் போயிருமியா?
ஓ இது எப்போ வாங்கி வச்சது?
இது நான் கோழி கொண்டு வாங்கினது.
இதுலே இது முதல் வாங்கினதுடா. இது அவன் பில்லு மில்லு ஒன்று மில்லு என்ன கொடுக்க போறேன்?
சாமான் வாங்கல, பில்லரிக்கு 350 200.
அது எவ்வளோ மாய் அப்பா ஆட்டோ எவ்வளோடா?
300 ரூபா.
அதுக்கண்டு போகல சாமான் வாங்கினேன்.
கொஞ்சம் நானா செஞ்சாரேன்.
இது கலட்டி தாண்டா. என்னடா இது கலட்டு தெரியாது என்னடா? பிறகு
கடையில் ஒரு நான் ஒரு பிரிவு பிரிக்க அடுத்துனா
அது ஒன்றா எடுத்து நான் ரெண்டு எடுக்க வருவேன். இது இப்படி
சரி. இதுவும் சிக்கல் தானோ?
ஓட்டா அம்மா
இல்லை இல்லை, திறப்பு மாற்றி இருந்தாங்க.
கொஞ்சம்
திறமா தந்தியாங்க அம்மா.
மாறி எப்படி தாங்க அம்மாவுக்கு போவேன்.
சரி மாறி வராதுடா. கொஞ்சம் எண்ணெய் எடுத்தோம், தேங்காய் கொஞ்சம் எடுத்தாங்க.
இப்படி கஷ்டப்படுறான், பூட்டி போட மேலே கஷ்டப்படுறோம் இதா.
டேய் இது லொக் இருக்குது அஞ்சர்ரா
ஆ லுக் தெரிஞ்சுதா? அதுண்டா
சைட்டில் வாரு.
இல்லை உடஞ்சிருக்கா.
உடஞ்ச போட்டு தந்தேன் ஆமா. போய் போய் அடிப்போம். பிறகு இருக்குடா. சரி
போவாதுடா அது.
இப்படி இப்படி
அப்படியா?
மூளையா யோசிச்சா எல்லாத்தையும் சாதிக்கலாம்.
வேற இருக்கணும். நான் இந்த வழிபடணும்.
இப்போ
திறப்படுங்க.
இப்போ இப்போ போடு.
ஓகே
தேங்காய்.
இப்போ சுற்றி அடி. தேங்காய் கொஞ்சம் எடுத்தாங்க ஐயோ.
ஓ கொண்டோம். இதெல்லாம் ஒரு டெக்னிக்காக தான் செய்யணும். ம் புடி.
எத்தனை இதுக்கு அடிக்கிறேன்?
தேங்காய் கொஞ்சம் எடுத்தாங்க சொல்கிறேன்.
ஓகே சரியா இப்போ போட்டால் தான் வரும் திறப்புன்னு
தேங்காய் கொஞ்சம் எடுத்தாங்க. அதை அதை உடை இன்னும் தேங்காய் கொஞ்சம் விட்டு வந்தோம். வலிது போ. தாங்க
போயிடா. தேங்க கொடுமா. ஆ ஓகே ஓகே.
உள்ள தர போடு.
இது என்னடா
ஆ அப்படி.
அடங்க. Okay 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 okay. வேலை வந்தாய். அடுங்க அடுங்க. ஓகே ஓகே கையெழுங்க கையெழுங்க. ஓகே சிறந்த முறையில இப்ப அம்மாவோட இந்த என்ன சொல்றது எங்களோட வசந்த மாளிகைக்கு வந்து சிறப்பான ஒரு லுக் ஒன்று நாங்கள் போட்டிருக்கோம்.
சிறப்புடா நடத்திக்கும்.
அவன்டா உடைச்சிடுறா நீ. சரி ஆ என்ன திறப்பு விழா கையிடணுமா?
இனி திறப்பு விழாதான். இனி திறப்பு விழாதான்.
ஓகே ஓகே எல்லாம் கையிடணும். எங்களோட புது வீடு திறப்பு விழா. ஓகே இந்தாம்மா உங்களோட கையால் பூட்டி பாருங்க. இந்தா திறப்பு போனா. ஆ நீங்கள் துட்டி பூட்டி பாருங்க. அப்பா திருப்தி எங்களுக்கு.
கூட்டு போடுமா?
சி நீங்கள் பவளே, நீங்கள் பூட்டுற பிள்ளை. ஆ ஓகே. ஆ புறப்படுங்க. Okay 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 okay. சரியானே இப்போ சந்தோஷம் தானே? ஆ ஓகே.
கொஞ்சம் அந்த விடவு இல்லாம இருக்கு.
ஆ ஆ முதலே விட ஆ நல்லா செஞ்சிருந்தீங்க. இப்போ அடுத்த இதுங்க துறங்கண்ணே இப்போ.
ஆ
Okay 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 okay. சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிகளையும் பாராட்டுகளையும்
வெற்றிகரமாக எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் சிறப்பான முறையில் ஒரு ரூபா என்ன செலவு மின்றி எங்களுடைய வேலை செஞ்சீங்க.
செலவு பண்றேன்.
இந்தாங்கம்மா, அடுத்த உடச்சிட்டாங்க, கோலடிங்க எங்களுக்கு. நான் திறந்தேன் வந்து.
இதை பார்த்து மறக்கா கோல் அடிங்க உங்க வீட்டு எதுவும் வேலையில் இருந்தா.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ரதியம்மா கோபத்தில் வந்து அது யோசிச்சு பாருங்க, அந்த தருணத்தில் எப்படி இருந்தீங்க கோபம் என்ன திறப்ப காணல, ஒன்றையும் காணல, ஒருத்தரும் கோலு மாற்றம் வேணல. எனது தூக்கி என்னதுன்னா அது இரும்பு கம்பியால் தூக்கி அடிச்சாங்க. அதை எங்களோட வீட்டை வந்து ரதியம்மா உடைச்சு போட்டாங்க கோபத்தில். விட்டாச்சு. இப்போ திடீர்னு இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, ஒன்றும் செஞ்சுக்கலாமல் ஒரு மாதிரியாக லொக் பண்ணி இதஞ்சி வச்சிருக்கோம். புது வீடு கட்ட தான் வேணும் என்ன, கொஞ்சம் காலம் கிடையாது கட்டுறதுக்கு.
ம்
அது வரைக்கும் என்ன செய்கிற, இருக்கிற வச்சு வாழ்க்கையை நடத்த வேண்டியது தானே.
ஓட்டுறான்.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு ஞாபகார்த்தமாக என்ன ஒரு பம்பலாக இதை எடுப்போம் என்றதுக்காக வேண்டி இந்த காணொலி எடுத்துனாங்க. ரய்யம்மாவுக்கு வார கோவத்தையும் காட்ட தான் வேணாங்க. என்ன அங்கே கோழிக்கூடு இதை அடிக்க வேண்டாம். அடுத்து கடவுளே எல்லாத்தையும் உடச்சுடியா கோவத்தில்.
எல்லாத்தையும் உடச்சு பிடிக்காது.
அம்மாவுக்கு அவ்வளோ கோவம்டா இப்போ. ஆ சரி ஓகே. அப்போ நீங்கள் என்ன சொல்ல புரியல, இன்றைக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இன்னைக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் ஓடாய்வில் அனுபவம் வந்து பழைய அனுபவங்கள்.
ஓடாய் வேலை அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு பிரச்சனை இல்லை, நல்ல அனுபவம்.
பிரச்சனை இல்லை, நல்ல அனுபவம். சரி ஓகே, சந்தோஷம். அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இது ஏதோ என்ன இது ஒரு ஞாபகார்த்தமான ஒரு வீடியோ.
ம்
இதை பிடிச்சிருந்தவங்க மட்டும் பாருங்கள். என்ன பிடிக்காதவர்கள் தயவு செஞ்சு பார்க்காம போங்க. என்ன சில ஆட்களுக்கு பார்த்த உடனே பிடிக்காது, சில பேருக்கு எங்களை வந்து பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ஆ
எங்கள் நாங்கள் எல்லாம் வந்து அந்த பார்த்த உடனே பிடிச்ச பாட்டி இல்லை, என்ன பிடிக்கிற பாட்டி இல்லை, பல பல பார்க்க பார்க்க பிடிக்கிற வாட்டியே நாங்கள் இப்போ ஸ்டாரில் கூட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வீடியோ யூடியூப்பில் வந்து செய்யக்குள்ளே வந்து இப்போ டப்பனை வந்து 2 லட்சம் சப்ஸ்கிரைப் வரலையா, பார்த்த உடனே வரலையே.
ம் பழக பழக அதுதானே.
இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து டக் டக்குன்னு வந்துடுனே 1,50,000. அப்படி பார்த்த உடனே பிடிக்கிற முகம் இல்லைங்கிறது என்ன, நீங்கள் பார்க்க பார்க்க தான் எங்களோட முகம் அவங்களுக்கு வந்து பிடிச்சி போகும் என்ன. ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு அப்புறம் எங்களுடைய வசந்த மாளிகை வந்து ரதியம்மா கோபத்தில் உடைச்சி எறிஞ்சு விட்டாங்க. ஏன் ஒருவேளை இந்த வீடு உடைச்சா புது வீடு கட்டி தருவோன்னு உடைச்சாங்களோ அப்படியாம்மா? ஆ சரி ஓகே, புது வீடு கட்டத்தானே போகிறோன்னு கொஞ்சம் காலம் கிடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுக்குரிய என்ன சொல்கிறது, கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசு இடம் தட்டுப்பாடாக கிடக்கு வீடு கட்டுனானே. அப்போ காசு இல்லாமல் வந்து கைக்கு வந்ததுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்களோட வீட்டை கட்ட தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.